Good evening guys. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 8th சயின்ஸில் இருக்க ஃபிசிக்ஸ் லெசன்ஸ்க்கு book back question and answer தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் லெசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அளவீட்டியல். வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட் எடுத்தோடனே சூஸ் the best answer. கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகுமுறை? ஆப்ஷன் சி FPS தான் ஆங்கிலேய அலகுமுறை. மின்னோட்டம் என்பது டேஷ் அளவு ஆகும். மின்னோட்டம் என்பது அடிப்படை அளவு ஆகும். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். Option C. ஒளிச்செறிவு என்பது டேஷின் ஒளிச்செறிவாகும். கண்ணுறு ஒளியின் ஒளிச்செறிவாகும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கியிருப்பது துல்லியம். பின்வரும் கூற்றுகளில் எது தவறானதுன்னா படித்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். தோராயம் அப்படிங்கிறது வந்து துல்லியமான மதிப்பை தரும். இதுதான் வந்து நமக்கு தப்பு. ஓகேவா? தோராயம் என்பது உண்மையான மதிப்புக்கு நெருக்கமான உள்ள மதிப்பை தான் தரும். ஓகேவா? ஸோ தோராயம் என்பது துல்லியமான மதிப்பை தரும் அப்படிங்கிறது தவறான கூற்று. அடுத்ததாக கோடிட்ட இடங்கள். திண்ம கோணம் டேஷ் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. ஸ்ட்ரேடியன். ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது வெப்பநிலை என குறிப்பிடப்படுகிறது. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி என்னன்னா அம்மீட்டர் ஆகும். மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி அம்மீட்டர். ஒரு மோல் என்பது டேஷ் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளதுன்னா 6.023 × 10⁻²³ அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. ஓகேவா? அளவீடுகளின் நிலையற்ற தன்மை வந்து பிழை என அழைக்கப்படுகிறது. அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கி இருப்பது துல்லியத்தன்மை. இரண்டு நேர்கோடுகளின் குறுக்கீட்டினால் டேஷ் உருவாகிறதுனா தலக்கோணம் உருவாகிறது. ஓகேவா? அடுத்ததாக சரியா தவறா? ஒரு அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலை அப்படின்னு சொல்றாங்க. இது தவறான கூற்று. ஒரு கூலும் மின்னூட்டம் ஒரு நிமிடத்தில் பாயுமெனில் அது ஓர் ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. இதுவும் தவறு. ஓகேவா? அடுத்ததா ஒரு பொருளில் அடங்கியுள்ள துகள்களின் எண்ணிக்கையே பொருளின் அளவாகும். சரி. ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து வெளியாகும் ஒளிச்செறிவின் தோராயமான மதிப்பு ஒரு கேண்டிலாவிற்கு சமமாகும். இந்த கூற்று சரிதான். அடுத்ததா அஞ்சாவது, குவாட்ஸ் கடிகாரங்கள் GPS கருவிகளில் பயன்படுகின்றன. தவறு. ஓகேவா? அடுத்ததா 4.582 எண்ணின் முழுமையாக்கப்பட்ட மதிப்பு 4.58. சரி. பொறுத்துக்கு. அடுத்ததா வெப்பநிலை வந்து குளிர்ச்சி, அதாவது ஒரு பொருளோட குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவு தான் வெப்பநிலை. தலக்கோணம்னா இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம். திண்ம கோணம்னா மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம். துல்லியத்தன்மைனா உண்மையான மதிப்பின் நெருங்கிய அளவு. நுட்பம்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகளின் நெருங்கிய தன்மை. ஓகேவா? அடுத்ததா சரியான கூற்று இல்லை, இது கூற்றும் காரணமும் சரியான்னு கேட்குறது. ஓகேவா? ஃபஸ்ட்டுக்கு இதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அலகுமுறை அளவீடுகளுக்கான மிகச் சரியான முறையாகும். காரணம் வெப்பநிலைக்கான எஸ்ஐ அலகு கெல்வின்.
இது ரெண்டுமே கரெக்டு தான். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். Option A. ரெண்டாவது, மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை இயற்பியல் அளவுகள் ஆகும். காரணம் அவை ஒன்றோடொன்று சார்புடையவை. இதுவுமே ரெண்டுமே கரெக்டு தான். Option A. அடுத்ததாக மூணாவது, திண்ம கோணத்தின் அலகு ரேடியன். ஒரு வட்டத்தின் ஆரத்திற்கு சமமான வில் ஒன்று வட்டத்தின் மையத்தில் ஏற்படுத்தும் கோணமே ஒரு ரேடியன். இது வந்து கூற்று வந்து தப்பு, காரணம் கரெக்டு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் லெசன் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக செகண்ட் லெசன் போயிடலாம். செகண்ட் லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா விசையும் அழுத்தமும். செகண்ட் லெசனில் ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு பொருள் இயங்கும் திசைக்கு எதிரான திசையில் விசையை செலுத்தினால் அப்பொருளின் இயக்கமானது நின்றுவிடும். Option A. திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் எதனால் அதிகரிக்கிறது? திரவத்தம்ப உயரம். Option B. ஓகேவா? அடுத்ததான் மூணாவது, அழுத்தத்தின் அலகு பாஸ்கல் NM power -2. ரெண்டுமே தான். ஓகேவா? அழுத்தத்தோட அலகு பாஸ்கல் NM power -2, ஆ மற்றும் ஆ. ஓகே. அடுத்ததாக ஃபோர்த் கொஷின், கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தத்தோட மதிப்பு 76 சென்டிமீட்டர் பாதரச தம்பம். Option A. Pascal விதி இதில் பயன்படுகிறது. எது எதுனா நீரியல் உயர்த்தி, தடை செலுத்தி அதாவது பிரேக்கு, அழுத்தப்பட்ட பொதி, இது எல்லாத்துலேயுமே பாஸ்கல் விதி பயன்படுது. மேற்கண்ட அனைத்தும் தான் இதோட ஆன்சர். கீழ்காணும் திரவங்களுள் எது அதிக பாகுநிலை உடையதுன்னா கிரீஸ் தான். ஓகேவா? Option A. பாகுநிலையோட அலகு பாய்ஸ். Option B poise. ஓகேவா? அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஆழம் அதிகரிக்கும் போது திரவ அழுத்தம் அதிகரிக்கும். நீரியல் உயர்த்தி பாஸ்கல் விதியை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. இப்போ தான் பார்த்தோம். மூணாவது, தாவரங்களில் நீர் மேலே ஏறுவதற்கு காரணம் வந்து நுண்புழை ஏற்றம் என்ற திரவ பண்பு தான் காரணம். ஓகேவா? பரப்பு இழுவிசை, அதாவது நுண்புழை ஏற்றமும் வரும், பரப்பு இழுவிசையும் வரும். ஓகேவா? அதுதான் தாவரங்களோட நீர் வந்து மேலே ஏறல, அது காரணம் வந்து பரப்பு இழுவிசை, நுண்புழை ஏற்றம் ரெண்டுமே ஆகும். ஓகேவா? அடுத்ததாக எளிய பாதரசமானி முதன் முதலில் டாரிசெல்லி என்பவரால் உருவாக்கப்பட்டது. சரியா தவறா? கொடுக்கப்பட்ட பரப்பின் மீது செயல்படும் விசை அழுத்தம் எனப்படும். சரி. இயங்கும் பொருள் உராய்வின் காரணமாக ஓய்வு நிலைக்கு வருகிறது. தவறு. ஒரு பொருளின் எடை மிதப்பு விசையை விட அதிகமாக இருந்தால் அப்பொருள் மூழ்கும். இது கரெக்டு தான். ஒரு வளிமண்டல அழுத்தம் என்பது ஒரு சதுர மீட்டர் பரப்பின் மீது செயல்படும் 1,00,000 நியூட்டன் விசைக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் கரெக்டு தான். உருளும் உராய்வு நழுவு உராய்வை விட சற்று அதிகமாக இருக்கும். இது தவறான கூற்று. அடுத்ததான் ஆற்றல் இழப்பிற்கு உராய்வு மட்டுமே காரணம். இதுவும் தவறு. ஆழம் குறையும் போது திரவ அழுத்தம் குறையும். சரி. பாகுநிலை திரவத்தின் அழுத்தத்தை சார்ந்தது. தவறு. ஓகேவா? அடுத்ததாக பொறுத்துக. நிலை உராய்வு பொருள்கள் ஓய்வு நிலையில் உள்ளன. இயக்க உராய்வு பொருள்கள் இயக்கத்தில் உள்ளன. உருளும் உராய்வு குறைந்த உராய்வு. திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு பாகுநிலை. நழுவு உராய்வு பொருள்கள் நழுவுகின்றன. ஓகேவா? அடுத்ததாக பாதரசமானி வளிமண்டல அழுத்தம். தொடுபரப்பை அதிகரித்தல் உராய்வை அதிகரிக்கும். தொடுபரப்பை குறைத்தல் உராய்வை குறைக்கும். உயவு பொருள்கள் உராய்வை நீக்கும். ஒழுங்கற்ற பரப்பு உராய்விற்கான காரணம். ஓகேவா? அடுத்ததான் ஒப்பிட்டு விடை எழுதுக. நூலில் போடப்பட்டுள்ள முடிச்சு வந்து நிலை உராய்வுனா பந்து தாங்கிகள் வந்து உருளும் உராய்வு. ஓகேவா? கீழ்நோக்கிய விசை வந்து எடை, திரவங்களால் தரப்படும் மேல் நோக்கிய விசை மிதத்தல். அடுத்ததாக கூற்று காரணம். கூர்மையான கத்தி காய்கறிகளை வெட்ட பயன்படுகிறது. கூர்மையான முனைகள் அதிக அழுத்தத்தை தருகின்றன. இது ரெண்டு சென்டென்ஸுமே கரெக்டு. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்ததா தோல் பைகளில் அகலமான பட்டைகள் அமைக்கப்படுகின்றன. காரணம் அகலமான பட்டைகள் நீண்ட நாள். இது ரெண்டுமே கரெக்டு, பட் சரியான விளக்கம் அல்ல. ஓகேவா? அடுத்ததாக மூணாவது கொஷின். நீர் சிலந்தி தண்ணீரின் மேற்பரப்பில் எளிதாக நகர்ந்து செல்கிறது. காரணம் நீர் சிலந்தி குறைவான மிதப்பு விசையை உணர்கிறது. இது வந்து கூற்று கரெக்டு, பட் காரணம் வந்து தப்பு. ஓகேவா? செகண்ட் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்ததாக தேர்ட் லெசன் ஒளியியல், லைட். வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடிகள் கோளக ஆடிகள். Option C. உட்புறமாக எதிரொலிக்கும் பரப்பை உடைய வளைவு ஆடி குழி ஆடி. வாகனங்களில் பின்காட்சி ஆடியாக பயன்படுத்தப்படும் ஆடி குவி ஆடி. ஒரு ஆடியின் ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு முதன்மை அச்சு எனப்படும். முதன்மை குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும் இடையே உள்ள தொலைவு குவிய தொலைவு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கோளக ஆடியின் குவிய தொலைவு 10 சென்டிமீட்டர் எனில் அதன் வளைவு ஆரம் 20 சென்டிமீட்டர். பொருளின் அளவும் பிம்பத்தின் அளவும் சமமாக இருந்தால் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் சியில். கோடிட்ட இடங்கள். அழகு நிலையங்களில் அலங்காரம் செய்ய பயன்படும் கோளக ஆடி குழி ஆடி. கோளக ஆடியின் வடிவியல் மையம் ஆடி மையம் எனப்படும். குவி ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் தன்மை நேரான மாய பிம்பம். கண் மருத்துவர் கண்களை பரிசோதிக்க பயன்படுத்தும் ஆடி குழி ஆடி. ஒளிக்கதிர் ஒன்றின் படுகோணத்தின் மதிப்பு 45 டிகிரி எனில் எதிரொலிப்பு கோணத்தோட மதிப்பு 45 டிகிரி. இணையாக உள்ள இரண்டு சமதள ஆடிகளுக்கிடையே ஒரு பொருளானது வைக்கப்பட்டால் உருவாகும் பிம்பங்களோட எண்ணிக்கை எப்படி இருக்கும்னா முடிவிலா எண்ணிக்கையில் இருக்கும். ஓகேவா? அடுத்ததாக பொறுத்துக. குவியாடி, பின்னோக்கு பார்வையாடி, பரவளைய ஆடி, ரேடியோ தொலைநோக்கிகள், ஸ்னெல் விதி, sine I by sine R equal to nu, நிறப்பிரிகை, வானவில், ஒளிவிலகல் எண், கலைடாஸ்கோப். ஓகேவா? தேர்ட் லெசனும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Next fourth lesson. Fourth lesson பார்த்தீங்கன்னா வெப்பம். ஓகேவா? ஃபோர்த் லெசனில் ஃபஸ்ட் கொஷின், வெப்பம் என்பது ஒரு வகையான வெப்ப ஆற்றல். ஓகேவா? அடுத்த ரெண்டாவது, ஒரு பொருளுக்கு வெப்ப ஆற்றல் அளிக்கப்படும் பொழுது பின்வருவனவற்றுள் எது எவை நிகழ முடியும்? விரிவடையும், வெப்பநிலை உயர்வாகும், நிலை மாற்றமும் ஏற்படும். ஸோ அனைத்தும் தான் இதோட ஆன்சர். பின்வரும் பொருள்களில் எது அதிக வெப்ப ஆற்றலை உட்கவர்கிறதுனா திடப்பொருள்கள் தான். ஓகேவா? அடுத்ததாக திட, திரவ மற்றும் வாயுக்களுக்கு சம அளவு வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது எது அதிக விரிவுக்கு உட்படும்னா வாயு பொருள். Option C. திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்விற்கு உறைதல் என்று பெயர். அடுத்ததாக வெப்பக்கடத்தல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் திடப்பொருளில் நடைபெறும். கோடிட்ட இடங்கள். கலோரிமீட்டர் என்ற சாதனம் வந்து ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தை அளக்க பயன்படுது. ஓகேவா? 1 கிராம் நிறையுள்ள நீரோட வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலோட அளவு 1 கலோரி அப்படின்னு வரையறுக்கப்படுது.
வெப்ப கட்டுப்படுத்தி அப்படிங்கிறது வெப்பநிலையை மாறாமல் வச்சிருக்கு. வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு ஒரு பொருள் மாறும் நிகழ்விற்கு குளிர்தல் என்று பெயர். ஒரு அமைப்பிற்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அதன் வெப்பநிலை அதிகரிக்கும். ஒரு கலனில் உள்ள திரவத்தின் வெப்பநிலையை உயர்த்தும் போது அணுக்களுக்கிடையான தொலைவு குறையும். அடுத்ததாக சரியா தவறா? ஒரு பொருளுக்கு அளிக்கப்படும் வெப்ப ஆற்றல் அப்பொருளில் உள்ள மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றலை அதிகரிக்கிறது. சரி. ரெண்டாவது, ஒரு பொருளின் வெப்பநிலையை அதிகரிக்கும் போது அப்பொருளின் பரிமாணத்தின் மதிப்பு அதிகரிக்கும். இது தவறு. ஒரு பொருளானது திடநிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் நிகழ்விற்கு குளிர்வித்தல் என்று பெயர். இதுவும் தவறு. திடப்பொருளில் வெப்ப பரிமாற்றம் நடைபெறும் நிகழ்விற்கு வெப்ப கடத்தல் என்று பெயர். இது கரெக்டான சென்டென்ஸ். ஓகேவா? அடுத்ததா, ஒரு பொருள் ஏற்கும் வெப்பத்தின் அளவானது அதன் நிறையையும் உள்ளுறை வெப்பத்தையும் பெருக்கி கிடைக்கும் மதிப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது கரெக்டான சென்டென்ஸ் தான். அடுத்ததா, வெப்பக்குடுவையில் சில்வர் சுவர்கள் வெப்பத்தை வெளிப்புறத்தில் எதிரொலிக்கின்றன. இது தவறான கூற்று. இங்கே நான் ஃபிஃப்த்து கொஷனுக்கு சரின்னு சொல்லியிருப்பேன் இந்த கூற்று, அது மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அதுக்கு வந்து தவறு தான். ஏன்னா ஒரு பொருள் ஏற்கும் வெப்பத்தின் அளவானது அது நிறையையும் உள்ளுறை வெப்பத்தையும், இந்த உள்ளுறை வெப்பம்ங்கிறது இங்கே தப்பு. ஓகேவா? இந்த கூற்று தவறு தான். ஓகேவா? அடுத்தது ஆறாவது, வெப்பக்குடுவையில் சில்வர் சுவர்கள் வெப்பத்தை வெளிப்புறத்தில் எதிரொலிக்கின்றன. இதுவும் தவறு தான். அடுத்ததாக பொறுத்துக. வெப்பக்கடத்தல் அப்படின்னா திடப்பொருள், வெப்பச்சலனம்னா திரவப்பொருள், வெப்ப கதிர்வீச்சுனா வாயு, பதங்கமாதல்னா திண்மம் வாயு ஆதல். ஓகேவா? குளிர்வித்தல்னா வாயு திரவமாதல், பதங்கமாதல்னா திண்மம் வாயு ஆதல், குளிர்வித்தல்னா வாயு திரவமாதல். அடுத்த கூற்று, ஃபஸ்ட்டு கூற்று, வெற்றிடத்தில் வெப்ப ஆற்றல் பரவும் முறைக்கு வெப்ப கதிர்வீச்சு என்று பெயர். அணுக்களின் இயக்கமின்றி ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு வெப்பம் பரவும் முறைக்கு வெப்ப கதிர்வீச்சு என்று பெயர். இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கூற்று வந்து கரெக்டு, பட் காரணம் தவறு. ஓகேவா? அடுத்ததாக, ஒரு அமைப்பினை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்ற முடியும். ஒரு அமைப்பின் வெப்பநிலை மாறாமல் இருக்கும்போது இது நிகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே கூற்று சரி, பட் காரணம் தவறு. ஓகேவா? ஃபோர்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Next fifth lesson. Fifth lesson பார்த்துக்கிட்டிங்கன்னா மின்னியல். ஃபஸ்ட் கொஷின், எபோனைட் தண்டு ஒன்றினை கம்பளியால் தேய்க்கும் போது கம்பளி பெற்றுக்கொள்ளும் மின்னூட்டம் நேர் மின்னூட்டம், ஆப்ஷன் பி. செகண்ட் கொஷின், இரண்டு பொருள்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறது? எலக்ட்ரான்கள். ஓகேவா? Option C. ஒரு எளிய மின்சுற்றை அமைக்க தேவையான மின்கூறுகள் ஆற்று மின்கலம், மின்கம்பி, மின்சாவி. மின்கலம், மின்கம்பி, மின்சாவி, ஆப்ஷன் டி. ஒரு நிலைமின் காட்டி மின்னூட்டம் பெற்ற கண்ணாடி தண்டினால் தூண்டல் முறையில் மின்னூட்டப்படுகிறது. நிலைமின் காட்டியில் இருக்கும் மின்னூட்டம் நேர் மின்னூட்டம், ஆப்ஷன் ஏ. அஞ்சாவது, மின்னுருகி என்பது ஒரு மின்சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு கருவி, ஆப்ஷன் டி. ஓகேவா? அடுத்ததாக கோடிட்ட இடங்கள். பொருட்களை ஒன்றுடன் ஒன்று தேய்க்கும் போது எலக்ட்ரான் பரிமாற்றம் நடைபெறுகிறது. ஒரு பொருள் எலக்ட்ரானை இழந்து நேர்மின் சுமை உடையது ஆகிறது. மின்னல் தாக்குதலிலிருந்து கட்டடங்களை பாதுகாக்கும் சாதனம் மின்னல் கடத்தி. அதிகமான அளவு மின்னோட்டம் மின்சாதனங்கள் வழியாக பாயும் போது அவை பாதிக்கப்படாமல் இருக்க மின்னுருகி அவற்றுடன் இணைக்கப்படுகின்றன.
3 மின்விளக்குகள் ஒரே சுற்றில் மின்கலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த மின்சுற்று தொடரிணைப்பு எனப்படும். அடுத்தது சரியா தவறா? எபோனைட் தண்டினை கம்பளி துணி ஒன்றுடன் தேய்க்கும் போது எபோனைட் தண்டு எதிர்மின்னூட்டங்களை பெற்றுக்கொள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்டு. ஓகேவா? அடுத்ததான் மின்னூட்டம் பெற்ற பொருள் ஒன்றை மின்னூட்டம் பெறாத பொருளின் அருகே கொண்டு செல்லும் போது மின்னூட்டம் பெற்ற பொருளுக்கு எதிரான மின்னூட்டம் அதில் தூண்டப்படும். சரி. தூண்டல் முறையில் மின்னேற்றம் செய்யப்படும் ஒரு கருவி நிலைமின்காட்டி. சரி. நீர் மின்சாரத்தை கடத்தும். சரி. பக்க இணைப்பில் அனைத்து கூறுகளிலும் மின்னோட்டம் மாறிலியாக இருக்கும். இது தவறு. அடுத்ததாக பொறுத்துக. இரு ஓரின மின்துகள்கள் ஒன்றை விட்டு ஒன்று விலக்கும். இரு வேரின மின்துகள்கள் ஒன்றை ஒன்று கவரும். கண்ணாடி தண்டை பட்டு துணியில் தேய்க்கும் போது நேர் மின்னூட்டம் பெறும். ரப்பர் தண்டை கம்பளியில் தேய்க்கும் போது எதிர் மின்னூட்டம் பெறும். மின்னுருகி மின்சுற்று அதிகம் சூடாகாமல் பாதுகாக்கும். ஃபிஃப்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் லெசன் ஒலியியல், சவுண்ட். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒலி அலைகள் எதில் மிக வேகமாக பரவுகின்றன? உலோகங்கள். Option B. பின்வருவனவற்றுள் அதிர்வுகளின் பண்புகள் சுருதி மற்றும் உரப்பு. ஆப்ஷன் சி 3 மற்றும் 4. ஒலி அலைகளின் வீச்சு இதை தீர்மானிக்கிறது. உரப்பு. Option C. Sitar, guitar, இங்கே வந்து கிட்டார்னு வரணும். ஓகேவா? கிட்டார் எந்த வகையான இசைக்கருவி? கம்பி கருவி. ஓகேவா? பொருந்தாத ஒன்று வயலின். இரைச்சலை ஏற்படுத்துவது ஒழுங்கற்ற மற்றும் சீரற்ற அதிர்வுகள். மனித காதுக்கு கேட்கக்கூடிய அதிர்வெண் வரம்பு 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை. ஒலி அலையின் வீச்சு மற்றும் அதிர்வெண் அதிகரிக்கும் போது பின்வருவனவற்றுள் எது உண்மையாக இருக்கும்னா உரப்பு அதிகரிக்கிறது மற்றும் சுருதி அதிகமாக இருக்கும். Option A. இரைச்சலால் ஏற்படுவது எதுனா எரிச்சல், மன அழுத்தம், பதட்டம், இது எல்லாமே தான் இரைச்சலால் ஏற்படும். அடுத்ததான் கோடிட்ட இடங்கள். ஒலி அதிர்வுகளால் உருவாக்கப்படுகிறது. தனி ஊசலின் அதிர்வுகள் அலைவு என்றும் அழைக்கப்படுகின்றன. ஒலி இயந்திர அலை வடிவத்தில் பயணிக்கிறது. உங்களால் கேட்க முடியாத உயர் அதிர்வெண் கொண்ட ஒலிகள் மீயொலி எனப்படுகின்றன. மீயொலினா 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேலே. ஒலியின் சுருதி அதிர்வுகளின் அதிர்வெண்களை சார்ந்தது. அதிர்வுறும் கம்பியின் தடிமன் அதிகரித்தால் அதன் சுருதி வந்து குறையும். அடுத்ததாக பொறுத்துக. மீயொலி 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேலுள்ள ஒலி, அதாவது அதிர்வெண் 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேலுள்ள ஒலி. காற்றில் ஒலியின் வேகம் 331 ms inverse. இன்ஃப்ராசோனிக்ஸ்னால் அதிர்வெண் 20 ஹெர்ட்ஸுக்கு கீழுள்ள ஒலி. ஒலினா ஊடகம் தேவை, சவுண்டுக்கு ஒரு ஊடகம் தேவை. ஓகேவா? லைட்டுக்கு அது தேவையில்லை, சவுண்டுக்கு ஒரு ஊடகம் தேவை. அடுத்ததான் மின்னல் தாக்கும் போது மின்னலை பார்த்து சிறிது நேரம் கழித்து ஒலி கேட்கப்படுகிறது. காரணம் ஒலியின் வேகத்தை விட ஒலியின் வேகம் அதிகம். இது ரெண்டுமே கரெக்டு. கூற்று காரணம் ரெண்டுமே கரெக்டு. மேலும் காரணம் கூற்றோட சரியான விளக்கம். ஓகேவா? அடுத்ததா சந்திரனின் மேற்பரப்பில் இரண்டு நபர்கள் ஒருவருக்கொருவர் பேச முடியாது. காரணம் சந்திரனில் வளிமண்டலம் இல்லை. இதுவுமே நமக்கு ரெண்டுமே கரெக்டு. ஸோ ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி, மேலும் காரணம் கூற்றின் சரியான விளக்கம். சிக்ஸ்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Next seventh lesson.
செவன்த் லெசன் காந்தவியல். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, பின்வருவனவற்றுள் காந்தத்தால் கவரப்படும் பொருள் இரும்பு மற்றும் எஃகு. கீழ்காணும் ஒன்று நிலைத்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டாகும். நியோடிமியம் தான் நிலைத்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. Option D. ஒரு சட்ட காந்தத்தின் தென்முனையும் யூ வடிவ காந்தத்தின் வடமுனையும் ஒன்றையொன்று கவரும். Option A. கற்பனையான புவி காந்தப்புலம் எந்த வடிவத்தினை போன்றதுன்னா ஆப்ஷன் டி சட்டகாந்தம். எம்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம் magnetic resonance imaging. Option A. ஓகேவா? அடுத்தது ஆறாவது, காந்த ஊசி டேஷ் பயன்படுகிறது. காந்த ஊசி வந்து காந்த விசை கோடுகளை வரைய, காந்தப்புலத்தோட திசையை அறிய, கடல் பயணத்திற்கு மேற்கண்ட அனைத்துலையுமே பயன்படுது. ஓகேவா? அடுத்ததான் காந்தத்தின் வலிமை அதன் முனைகளில் அதிகம். ஒரு காந்தம் எத்தனை முனைனா 2 முனைகளை கொண்டது. மின்சார உற்பத்திக்கு பயன்படும் காந்தங்கள் டைனமோக்கள். கனமான இரும்பு பொருள்களை உயர்த்த பயன்படுவது மின்காந்தங்கள். தடையின்றி எப்பொழுதும் காந்தம் தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் புவியோட வட தென் முனைகளை நோக்கி தான் நிற்கும். ஓகேவா? அடுத்ததாக பொறுத்துக. மேக்னடைட் அப்படின்னா இயற்கை காந்தம். ஒரு சிறு சுழலும் காந்தம்னா காந்த ஊசி பெட்டி. கோபால்ட் வந்து ஃபெரோ காந்த பொருள். வலைப்பரப்புகள் காந்த விசை கோடுகள். பிஸ்மத் டயா காந்த பொருள்கள். ஓகேவா? அடுத்ததான் இரும்பு துருவல்களின் செறிவு காந்த துருவ பகுதிகளில் அதிகம். காரணம் காந்தங்கள் மிகவும் கூர்மையானவை. இதுக்கு என்னன்னா கூற்று காரணம் ரெண்டுமே கரெக்டு, பட் சரியான விளக்கம் அல்ல. Option B. புவியின் காந்தப்புலம் அதன் உள்ளகத்தில் உள்ள இரும்பினால் உருவாகிறது. உயர் வெப்பநிலையில் ஒரு காந்தமானது அதன் காந்த பண்பினை இழக்கும். இது வந்து கூற்று தப்பு, பட் காரணம் சரி. ஓகேவா? செவன்த் லெசனும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Next eighth lesson. Eighth லெசனில் ஃபஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றுள் எது வான்பொருள்? சூரியன், சந்திரன், விண்மீன்கள் இது எல்லாமே வான்பொருள்கள் தான். இவை அனைத்தும் தான் இதுக்கு ஆன்சர். மங்கள்யான் வந்து செவ்வாய்க்கு அனுப்பப்பட்டது. சந்திரயான் 1 விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் வந்து 2008 அக்டோபர் 22. ஓகேவா? சிவப்பு கோள் அப்படின்னு அழைக்கப்படுறது எதுனா செவ்வாய். ஓகேவா? ராக்கெட்டில் பயன்படும் தத்துவம் நியூட்டனின் மூன்றாம் விதி. அடுத்து ஆறாவது, கிரையோஜெனிக் எரிபொருள் டேஷ் வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும்னா மிக குறைந்த வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும். நாசால அப்போலோ 8 தான் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. அப்போ அப்போலோ 11 மனிதர்களை நிலவில் தரையிறங்க செய்த திட்டம் தான் அப்போலோ 11. ஓகேவா? அடுத்ததாக கோடிட்ட இடங்கள். விண்மீன்களை பற்றியும் கோள்களை பற்றியும் படிக்கும் அறிவியல் பிரிவு வானியல். சூரியன் பால்வெளி விண்மீன் திரளை சார்ந்தது. செவ்வாய்க்கோள் வந்து 687 நாள்களுக்கு ஒரு முறை தான் சூரியனை சுற்றி வருகிறது. பிற கோள்களுக்கு விண்கலனை அனுப்பிய முதல் இந்திய விண்வெளி திட்டம் மங்கள்யான். நிலவின் மேற்பரப்பில் நடந்த முதல் மனிதர் நீல் ஆம்ஸ்ட்ராங்.
அடுத்ததாக சரியா தவறா? சூரியன் மற்றும் இதர வான்பொருள்கள் சேர்ந்து சூரிய குடும்பத்தை உருவாக்குகின்றன. கரெக்டு. சந்திரயான் 1 ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்படுது. கரெக்டு. செவ்வாய்க்கோள் சூரிய குடும்பத்தில் உள்ள மிகச்சிறிய கோள். இது தப்பு. புதன் தான் சூரிய குடும்பத்தில் இருக்க மிகச்சிறிய கோள். PSLV மற்றும் GSLV ஆகியவை இந்தியாவின் புகழ்பெற்ற செயற்கைக்கோள் ஆகும். இது தவறு. PSLV, GSLV ஆகியவை இந்தியாவின் புகழ்பெற்ற செயற்கைக்கோள்கள் அப்படிங்கிறது தவறு. PSLV, GSLV வந்து இந்தியாவின் புகழ்பெற்ற ராக்கெட்டுகள். ஓகேவா? அடுத்தது அஞ்சாவது, ராக்கெட்டின் இயக்கு பொருள்கள் திண்ம நிலையில் மட்டுமே இருக்கும். இதுவும் தவறு தான். ஓகேவா? அடுத்ததாக பொறுத்துக. சந்திரயான் அப்படிங்கிறது சந்திரன், மங்கள்யான் செவ்வாய், கிரையோஜெனிக் எரிபொருள். அப்போலோ 8 வந்து முதன் முதலில் மனிதனை நிலவுக்கு அனுப்பிய திட்டம். அப்போலோ 11 பார்த்திங்கன்னா முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த திட்டம். ஓகேவா? 8th lesson நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட நமக்கு 8th science புக்கில் இருக்க ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. Book back question and answers. Next வீடியோவில் கெமிஸ்ட்ரியில் இருக்க book back question and answer பார்க்கலாம் 8th science புக்கில். ஓகேவா? Thank you.